தவறை திருத்திய விஜய், இதுதான் சோசியல் மீடியாக்களில் ஹாட்டான டாப்பிக்காக ஓடிட்டுருக்கு. விஜய் வந்து சமீபத்தில் கட்சி ஆரம்பிச்சிருந்தார் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கட்சி பெயரை அறிவிச்சிருந்தார். ஆனால் கட்சி பெயர்லேயே தவறு இருக்குது அப்படின்னு நிறைய பேர் வந்து அவரை விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாரு, ஆனால் அந்த கட்சி பேர்லேயே பிழை இருக்கும்படியாக இவர் வந்து இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருக்கார் அப்படின்னு நிறைய பேர் விமர்சனம் பண்ணாங்க. தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு அவர் வந்து பெயர் வச்சுருந்தார். ஆனால் அந்த வெற்றி அப்படிங்கிறதுக்கு அடுத்தபடியாக இக்கு வரும் அப்படிங்கிறத அவர் வந்து கவனிக்க தவறிட்டார். தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு தான் வரும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. இப்போ விஜய் அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த வெற்றி கழகம் அந்த இக்கை சேர்த்து அவர் வந்து அவரோட கட்சி பெயரை திருத்தி இருக்கார். அது மட்டும் இல்லாமல் இதை பற்றி இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு. நியாயமான விமர்சனங்களை ஏற்பது தான் தலைமைக்கு அழகு அப்படின்னு. விமர்சனங்களை ஏற்பது தலைமைக்கு அழகு தான். அதுவும் அரசியலுக்கு வந்த பிறகு விமர்சனங்களை எல்லாம் ஏற்று தான் ஆகணும். ஸோ அரசியலில் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத விஜய் வந்து ஒவ்வொன்றா கற்றுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான் இப்போதைய செய்தியாக மாறி இருக்குது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு கால் பண்ணி சமீபத்தில் விஜய் அவர்கள் வந்து நன்றி சொல்லிவிட்டு அவருடைய ஆதரவையும் கேட்டிருக்காரு அப்படின்னு சமீபத்தில் செய்திகள்லாம் வெளியாச்சு. அந்த சமயத்திலே கூட தலைவர் வந்து விஜய் அவர்களுக்கு சொன்ன ஒரு அட்வைஸ் என்ன அப்படின்னா, அரசியலில் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத வளர்த்துக்குங்க, அரசியல் பக்குவத்தை உங்களுக்குள்ளே வளர்த்துக்குங்க அப்படிங்கிறத தலைவர் சொல்லியிருந்தார். ஸோ அதை தான் விஜய் பண்ணியிருக்காரு அப்படின்னு இப்போ சோசியல் மீடியாக்களில் பேசிகிட்ருக்காங்க.